கஜேந்திரன் ஒருவரை அழைக்கிறார், எனக்கு யார் உதவ வர வேண்டும்னு அழைக்கிறார். பொதுவான தன்மைகளாக சொல்லுகிறாரே தவிர இன்னார் என்னை வந்து ரட்சிக்கணும்னு கஜேந்திரன் சொல்லவே இல்லை. உலகத்தை படைத்தவர் யாரோ, உலகத்தை ரட்சிப்பவர் யாரோ, உலகத்தை அழிப்பவர் யாரோ, இந்த உலகமாகவே யார் இருக்கிறாரோ அந்த கடவுள் என்னை வந்து ரட்சிக்கட்டும். இவ்வளவுதான் அவர் பொதுவாக சொல்லுது. கடைசியில ஒரு அழகான இலக்கணம் சொன்னார். உலகத்துக்கெல்லாம் காரணமா இருக்கணும், அவருக்கு வேறு ஒரு காரணம் இருக்கக்கூடாது, அவர் படைக்கப்படாதவராய் இருக்க வேண்டும், அப்படிப்பட்டவர் என்னை வந்து ரட்சிக்க வேண்டும் என்று அழைத்தார். முதல் வரியை மட்டும் சொன்ன உடனே பிரம்மா எழுந்தாராம். அகில காரணாய, அனைத்துக்கும் காரணம்னு சொன்னால் பிரம்மா தானே இந்த அண்டத்துக்குள்ள இருக்கிற எல்லாரையும் படைத்தார். உடனே பிரம்மா மெதுவா ஆசனத்திலிருந்து எழுந்தார். உடனே அடுத்த வார்த்தை கஜேந்திரன் சேர்த்தான், நிஷ்காரணாய, யாருக்கு வேறு ஒரு காரணமே கிடையாதோ அவர்னு சொன்னால் உடனே பிரம்மா உட்கார்ந்துட்டார். ஐயோ இல்லையே, என்னையே படைச்சவர் ஒருத்தர் இருக்கார் நாராயணன்னு, அவர் மட்டும்தான் படைக்கப்படாதவர், நானும் படைக்கப்பட்டவன், அப்ப என்னை கஜேந்திரன் அழைக்கவில்லைன்னு அமர்ந்து கொண்டாராம். சரின்னு இத்தனை அழைத்த உடனே பகவான் தான் அங்கிருந்து புறப்பட்டார். உலகத்து பயனுக்காகவும் பகவானை தொழுபவர்கள் உண்டு, அவனை அடைவதற்காகவும் பகவானை தொழுபவர்கள் உண்டு. இரண்டு பேருக்கும் பகவான் அனுகிரகிக்கிறார். ஆனா உண்மையான ஆனந்தம் அவர் படுவது அவருக்காக நாம் அவரை பிரார்த்தித்தோம் என்றால், அப்படிப்பட்டவனாக நான் பிரார்த்திக்கிறேன். அப்ப கஜேந்திரன் சொல்லுகிறார், இந்த உடம்பை ரட்சிப்பதற்காக நான் உன்னை அழைக்கவில்லை பகவானே, இந்த கையில இருக்கிற புஷ்பத்தை உனக்கு சமர்ப்பிக்க வேண்டும், அந்த அழகோடு உன்னை சேவிக்க வேண்டும், இதைத்தான் பிரார்த்தித்து உன்னை அழைக்கிறேன் என்று கஜேந்திரன் அழைத்தார். ஒரு சாதாரண யானைக்காக போய் இப்பேற்பட்ட சர்வேஸ்வரன் வந்தார். இதுல இருந்து என்ன தெரிந்து கொள்ளணும்னால், யானைக்காகி ஓடி வந்தார்னு தெரியறதோ இல்லையோ, அப்ப யானைக்கு என்ன தரம் இருக்கிறது, என்ன உயர்வு இருக்கிறதுன்னு பகவான் பார்க்கவே இல்லையாம். ஒரே ஒரு விஷயத்தை தான் பார்க்கிறாராம். இல்ல ரெண்டு விஷயம்னு வச்சுப்போமே. ஒண்ணு, ஆபத்து இருக்கிறதான்னு பார்ப்பாராம். ரெண்டாவது, எனக்கும் அவனுக்கும் தொடர்பு இருக்கிறதான்னு பார்ப்பாராம். பகவான் ஒருவனை ரட்சிக்க வேண்டும் என்றால் அதற்கு நம்ம இடத்துல வேற எந்த தேவையும் அவர் எதிர்பார்ப்பது கிடையாது. அவனுக்கு ஆபத்து இருப்பான்னு பார்ப்பாராம். இருந்தால் ஓடி வந்து விடுவார். அதுக்கு மேல இது யானையா, மனுஷனா, ஞானியா, பக்தனா, எதையுமே எதிர்பார்ப்பது கிடையாது.